ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான ஒரு அப்பம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் அவல் ப்ளஸ் கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்துதாங்க. அது கூடவே இன்னும் நிறையா பொருளெல்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக வீடே மணக்கிற அளவுக்கு ஆரோக்கியத்துக்கும் பஞ்சமே இல்லாத ஒரு அப்பம் தாங்க. இந்த அப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நாம் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கப் ரவை வந்து எடுத்திருக்கேன். என்ன நீங்கள் அவல் தானே சொன்னீங்க அப்படின்னு தானே கேட்டிங்களா? ஆமாங்க, இது கருப்பு கவுனி அவல். இது வந்து நம்ம கடைகள்லேயே வந்து கிடைக்கும். இந்த அவலை வந்து ஒரு அவலில் வந்து எப்பயுமே வந்து தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த மேலே உமியெல்லாம் வந்து இருக்குங்க. அதனால அவலை வந்து ஒரு 3-4 டைம்ஸ் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த மேலே உள்ள உமியெல்லாம் நம்மளுக்கு போயிடும். இப்போ நான் தண்ணி ஊற்றினோடனே மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து மேலேயே வந்து அந்த உமி வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா அதை வந்து நான் ஒரு 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு நான் 2 ஹவர்ஸ் ரெண்டையும் வந்து ஊற வச்சுறேன். இது ஊறட்டுங்க. இப்போ நம்ம வந்து ஊறினதுக்கு அப்புறம் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ரவை வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். ரவையை நல்லா பிழிஞ்சு விட்டு அதை வந்து போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும் இல்லையா, அதுக்காக தான் வந்து நாம் வந்து பிழிகிறோம். ஏன்னா அதிகமாக தண்ணி இருந்தால் அப்பம் வந்து வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. அவல் பிரச்சனை இல்லைங்க, அவல் வந்து தண்ணியில் ஊறி நம்மளுக்கு வந்து தண்ணியே இருக்காது அவலில். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இதை மட்டும்தான் அரைக்க போகிறோன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது கூடவே இன்னும் நிறைய பொருளெல்லாம் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட்டுக்கும் ஆரோக்கியத்துக்கும் பஞ்சமே கிடையாதுங்க. இதில் நான் ஒரு வாழைப்பழம், 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஃபைனலாக வந்து 1 டீஸ்பூன் வந்து தயிர். தயிர் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் சேருங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். இப்போ நாம் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எப்படி அரைக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. எப்பயுமே வந்துட்டு நம்மளுக்கு அவல் வந்து சீக்கிரமே வந்து அரைஞ்சிரும். ரொம்ப நேரம் அரைக்கணும் அப்படிங்கிறது தேவையே நம்மளுக்கு கிடையாது. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம அரைச்சாச்சு. அரைச்சாலுமே நம்மளுக்கு தண்ணியாக தான் வந்து இருக்குது. இப்போ நம்ம இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இந்த கருப்பட்டிக்கு ரொம்பவே குறைவான தண்ணி தான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நம்மளுக்கு இப்போ நீங்கள் தண்ணியாக இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேப்ப மாவு சேர்க்க போகிறோம். எல்லாமே நம்ம சேர்க்குற ஒவ்வொன்றும் ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. பெரியவங்களை வந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடலாம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப இது உடம்புக்கு நல்லதுங்க. இது ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம், இல்லை டிஃபனாக கொடுக்கலாம், டின்னரை கூட சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை வந்து நம்ம மாவு போட்டதுக்கப்புறம் கரண்டியில் வந்து நம்ம வந்து மாவு பிசைய முடியாது. ஏன்னா அங்கங்கே வந்து கட்டி இருக்கும். அதனால் கையை போட்டு நல்லா வந்து கெட்டி இல்லாமல் வந்து பிசைஞ்சுக்கிறோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சாச்சுங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் இங்கே நம்ம கருப்பட்டியை வந்து பார்க்கலாம். கருப்பட்டியில் வந்து கொஞ்சம் தானே நம்ம வந்து தண்ணி ஊற்றினோம், அதனால கீழே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அப்பப்போ வந்து கிளறிக்கிட்டே இருங்க. மாவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இங்கே பாருங்களேன், இவ்வளோ கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அதை ஊற்றும் போது கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து நல்லா கரண்டிலே வந்து கிளறி விடலாம், உப்பை எல்லா சைடும் படுற மாதிரி. ஏன்னா உப்பு வந்து நம்ம வந்து ஃபைனலாக தான் வந்து போடுறோம். நீங்கள் வேணும்னா மாவு அரைக்கும் போதே உப்பை வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த கருப்பட்டி வந்து எவ்வளோ கெட்டியாயிருச்சு அப்படின்னு. இப்போ இதுவே நம்மளுக்கு வந்து போதுங்க. இப்போ இதை இறக்கி ஆற வைக்கணுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆறெல்லாம் வைக்க வேண்டாங்க, அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துடலாம். ஒன்றும் உங்களுக்கு வந்து கெட்டி எதுவுமே வந்து படாது. ஏன்னா நம்ம மாவு அதிகமாக சேர்த்தாதான் இந்த மாதிரி சூடு போடும்போது கெட்டியாகும். அதனால நீங்கள் வந்து பயப்படாமல் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் கருப்பட்டி அந்த இதை வந்து ஊற்றியாச்சு, பாகை வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கிளறி விடலாம். இவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இன்னும் ஒரு பொருள் மட்டும் பாக்கி இருக்குது. இப்போ நான் கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து நெய் விடுறேன். நிறையாலாம் நெய் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. கொஞ்சமாக வந்து நெய் போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே வந்து கட் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் நாங்கள் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக தெரியும், அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஆனால் பெருசாக நம்மளுக்கு போடும்போது தான் அந்த தோசையோடு நம்ம கடித்து சாப்பிடும்போது தேங்காவோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அதிலே நெய்யில் போட்ட தேங்காய்னால ரொம்ப டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா அந்த மாவுலேயே அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வந்து கிளறி விடலாங்க. இப்போ நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டதுக்கு அப்புறம் இது தோசைக்கல்ல தான் ஊற்ற போகிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ நீங்கள் வந்து நார்மல் ஆப்பச்சட்டிலாம் வந்து வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதில் தாங்க வந்து ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஊற்றும் போது நிறைய எண்ணெய் எதுவுமே வந்து சேர்க்கலை. ஃபஸ்ட்டு வந்து கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து அதில் ஊற்றிட்டேன். ஊற்றி இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா இடமும் சரிசமமாக படுற மாதிரி நம்ம ஆப்பத்துக்கு எப்படி ஷேக் பண்ணுவோமோ அந்த மாதிரியே நீங்கள் வந்து ஷேக் பண்ணிவிட்டு அதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். ஏன்னா இது வந்து நான்ஸ்டிக் கல்னால இந்த மாதிரி மெத்தடு தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இதே நீங்கள் வந்து கல் சட்டி வீட்டில் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு அப்புறமேட்டு வந்து நீங்கள் வந்து இந்த ஆப்பத்தை வந்து ஆப்ப மாவை வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நாம் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா நல்லா வந்து பொரியட்டும். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண தாங்க செய்யணும். வெயிட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இந்த அப்பத்தை நம்ம தாராளமாக திருப்பி விடலாங்க. திருப்பி விட்டால் நல்லா பிசிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே செய்யாதுங்க. சூப்பராக நம்ம வந்து திருப்பி விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து திருப்பி விட்டாச்சு. நல்லா வெந்திருக்கும். அது மாதிரி நம்மளுக்கு வந்து சுகரும் வந்து கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவல், தேங்காய், அது கூடவே நம்ம போட்டிருக்க கேப்ப மாவு ப்ளஸ் கருப்பட்டி எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான டேஸ்ட் வந்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்.
ஏன்னா இப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம இது வரைக்கும் ஒரு சாப்பாடு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்குங்க. இதை வந்து நீங்கள் ஸ்பூனை வச்சு கூட எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தோசை கரண்டி இருக்குங்களா, நார்மல் தோசை கரண்டி, அதில் வச்சு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை எனக்கு வந்து இந்த ஸ்பூன் வந்து ஈஸியாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம், நீங்கள் தோசை கரண்டியை வச்சே வந்து ட்ரை பண்ணுங்கள், அதான் வந்து நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து எடுக்க முடியாது, அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம சூப்பராக வந்து இந்த சைடு அந்த சைடு நல்லா வந்து திருப்பி விட்டு வெயிட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்பத்துக்கு வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். சாரி, இந்த அப்பத்துக்கு வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். நல்லா சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா ஃபைனலாக வந்து அப்படியே கொஞ்சமாக வந்து நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு அப்பம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து இதாக தான் இருக்கும். அப்போ நம்ம சூப்பராக வந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு வாட்டிக்கும் வந்து நல்லா திருப்பி திருப்பி இதே மாதிரி ஒரு 3 நாளை வந்து நல்லா போட்டு எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன ரொம்ப கருப்பாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. கலராக இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு அப்பந்தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நாம் வந்து பார்க்கலாம். Okay, bye.